நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, மூன்றாம் அதிபதி லக்னத்தில் நின்னா என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம பன்னெண்டு லக்னங்களுக்கும் பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லிக்கிறேன். நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் ஜாதக ரீதியான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் நீங்கள் கமெண்டில் தெரிவிக்கலாம். அதுக்கான பதில்களையும் நான் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுப்பேன். சரி, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு வந்து நம்ம எப்பவும் போல் ஒரு ராசி கட்டத்தை எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஃபஸ்ட்டு மேச லக்னத்துலேருந்து பார்த்துட்டு வரலாம். அதுக்கு முன்னாடி மூன்றாம் இடம்னா என்னென்னு தெரிஞ்சுக்கங்க. மூன்றாம் இடம் உங்கள் ஜாதகத்தில் என்னென்ன மாதிரியான வேலைகளை செய்யும், அதனுடைய காரகத்துவம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சகோதரரை பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம் மூணாம் இடம். உங்களுடைய தைரியத்தை, உங்களுடைய வீரியத்தை, உங்களுடைய முயற்சியை, உங்களுடைய வெற்றியை, உங்களுடைய சுற்றத்தாரை, இது எல்லாத்தையும் பற்றி சொல்லக்கூடிய ஒரு இடம்தான் மூணாம் இடம். அந்த மூணாம் அதிபதி உங்கள் லக்னத்திலேயே நின்னுதுன்னா, இப்போ மேச லக்னத்துக்கு மூணாம் அதிபதி புதன், இது லக்னத்திலேயே நின்னுதுன்னா புதனுடைய காரகமான நல்ல அறிவாற்றல், நல்ல புத்திசாலித்தனம், புத்தி கூர்மை, இது எல்லாமே கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கும். எதையுமே வந்து யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். மேச லக்னத்துக்கு அந்த கோபங்கிறது கொஞ்சம் குறைஞ்சி நிதானமாக யோசிச்சு செயல்படக்கூடிய மேச லக்னக்காரராக கண்டிப்பாக இருப்பாங்க. ஏன்னா லக்னத்தில் புதன் நிற்கிறது ஒரு நல்ல ஒரு திக்பல அமைப்பு. இது வந்து ஆட்சிக்கு சமமான ஒரு ஸ்தான பலம்தான் திக்பலங்கிறத. அதனால லக்னத்தில் புதன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மூணாம் அதிபதி லக்னத்தில் நிற்கிறதுனால சகோதரர் மீது ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் நல்ல முயற்சி எடுத்து அது வெற்றி அடைகிற அளவுக்கு முயற்சி எடுத்து வெற்றி அடையக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ஒன்றுக்கு ரெண்டு மூணு டைம் பயிற்சி எடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. தன்னுடைய சுற்றத்தார் கூட அனுசரித்து போகக்கூடிய குணங்கள் இருக்கும். சகோதரர் மீது அதிகமான பாசங்கள் இருக்கும். இந்த விளையாட்டு சம்பந்தமான, அறிவு சம்பந்தமான விளையாட்டுகள், இந்த சதுரங்க விளையாட்டு, இது போன்ற அறிவு சார்ந்த விளையாட்டுகளில் ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அதே மாதிரி இந்த ஷேர் மார்க்கெட்டு இதில் எல்லாத்துலேயுமே ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதிலெல்லாம் போய் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. கணக்கு வழக்கு பார்க்குறதுல ரொம்ப கெட்டிக்காரராக இருப்பாங்க. கணக்கில் ரொம்ப சிறந்து விளங்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. ஆக மேச லக்னத்துக்கு மூணாம் அதிபதி லக்னத்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல அமைப்பு தான். அடுத்தது வந்து ரிஷப லக்னத்துக்கு மூணாம் அதிபதி வந்து சந்திரன். சந்திரன் லக்னத்தில் நின்னா என்ன? இங்கே வந்து சந்திரன் உச்ச பலத்தில் இருக்குது. அப்போ உச்சமடையும் போது இது ஒரு நல்ல ஸ்தான பலம்தான். தாயார் மீது ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி சகோதர இடத்துலையும் ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதுவும் வந்து இளைய சகோதரர் மீது இன்னும் அதிகம் கூடுதல் பாசங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. அனைவர் மீது அன்பு காட்டக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. லக்னத்தில் சந்திரன் நிற்கிறது அவங்களும் ரொம்ப அழகானவங்களாகவும் அழகை வந்து ரசிக்கக்கூடியவங்களாகவும் இல்லை அழகு சார்ந்த விஷயங்களில் ஆர்வம் உள்ளவங்களாகவும் தன்னை அலங்கரிச்சுக்கிறதுல ஆர்வம் உள்ளவங்களாகவும் இருப்பாங்க. லக்னத்தில் சந்திரன் நிற்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பு தான். ரிஷப லக்னக்காரங்களுக்கு நல்ல முயற்சி இவங்ககிட்டையும் கண்டிப்பாக உண்டு. எந்த ஒரு காரியத்தையும் ஜெயிக்கிறதுக்கு என்ன முயற்சி எடுக்க முடியுமோ அந்த முயற்சி எடுத்து வெற்றி அடையக்கூடியவங்க. ரொம்ப சுருக்கமாக சொல்லணும்னா ரொம்ப பாசம் அதிகம் உள்ளவங்க, அன்புக்கு ஏங்கக்கூடியவங்க. இவங்களை வந்து நம்ம பாசம் காட்டிட்டோம்னா இவங்க அவங்களுக்காக இவங்க என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த அளவுக்கான ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் லக்னத்தில் சந்திரன் நிற்கிறது. ரிஷப லக்னத்துக்கு மூணாம் அதிபதி லக்னத்தில் நிற்கிறது சிறப்பான ஒரு அமைப்பு தான். சரி, மிதுன லக்னத்துக்கு மூன்றாம் அதிபதி சூரியன், இது லக்னத்திலேயே நின்னா இது மூன்றாம் அதிபதி சூரியன் லக்னத்தில் நிற்கிறது ரொம்ப சிறப்பு தான். இவங்களுக்கு கொஞ்சம் கோபம் ஜாஸ்தியாக வரும், ஈகோ ஜாஸ்தியாக இருக்குது, தாங்குற கர்வம் ஜாஸ்தியாக இருக்குது, அரசியல் சிந்தனைகள் இருக்குது, அரசாங்க வேலை அமைப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. லக்னத்தில் சூரியன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஆனால் வந்து அடுத்தவங்களை அதிகாரம் பண்ணக்கூடிய தன்மை இவங்ககிட்ட இருக்கும். இவங்க யாருமே அடுத்தவங்களுக்கு கீழே இவங்க வேலை செய்ய மாட்டாங்க, இவங்களுக்கு கீழே தான் நாலு பேர் வேலை செய்யணும். அந்த மாதிரி அமைப்புகளை கொண்டவங்களாக இருப்பாங்க. இவங்களும் சகோதர இடத்துல ரொம்ப பாசம் உள்ளவங்களாகத்தான் இருப்பாங்க. எல்லா லக்னத்துக்குமே மூணாம் அதிபதி லக்னத்தில் பாவர் சம்பந்தம் இல்லாமல் இருந்தால் சகோதர இடத்துல ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி முயற்சியும் கண்டிப்பாக நல்ல முயற்சி எடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு காரியத்தை வெற்றி அடையிறதுக்காக எந்த லெவலுக்கு வேணாலும் இறங்கி வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இங்கே இங்கே சூரியன் நிற்கிறது என்ன, அந்த ஈகோங்கிற ஒரு அமைப்பு கொடுக்கும், தாங்கிற கர்வத்தை குடி கொடுக்கும், அடுத்தவங்களுக்கு பணிஞ்சு போகாத ஒரு தன்மையை கொடுக்கும். இன்னொன்று ரொம்ப முக்கியமாக சூரியனுடைய உயிர்காரகமான தந்தை மீது ரொம்ப பாசமாக இருப்பாங்க. தந்தை சொல் தட்டாத ஆட்களாகவும் இருப்பாங்க. எந்த ஒரு காரியத்தையும் தந்தையுடைய பேச்சை கேட்டு செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. அடுத்தது வந்து கடக லக்னம். கடக லக்னத்துக்கு மூணாம் அதிபதி வந்து புதன். இந்த புதன் வந்து லக்னத்திலேயே நின்னுது அப்படின்னா இதுவும் ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். நான் மேச லக்னத்துக்கு சொன்ன மாதிரி கடக லக்னத்துக்கு லக்னத்தில் புதன் நிற்கிறது வந்து நல்ல ஒரு புத்திசாலித்தனம், நல்ல ஒரு அறிவாற்றல், கணக்கு வழக்கில் சிறந்து விளங்குறது, பங்குச்சந்தையில் ஆர்வம் இருக்கிறது, எதையுமே வந்து கணக்கு போட்டு செய்யக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. ரொம்ப நிதானமாக யோசித்து செய்யக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. நல்ல படித்தவங்களாக இருப்பாங்க. கல்வி மீது ரொம்ப ஆர்வம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களும் அதே மாதிரி தான் சகோதர இடத்துல பாசம் கொண்டவங்களாகத்தான் இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. ஆனால் அந்த புத்திசாலித்தனம் ரொம்ப அதிகமாக இருக்குது. எங்கேயுமே கொஞ்சம் இறங்கி விட்டு கொடுத்து போகக்கூடிய குணங்கள் இவங்களுக்கு வரும். லக்னத்தில் புதன் நிற்கிறது ரொம்பவுமே சிறப்பு. வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையும் பெருசாக கீழே இறங்கி போக மாட்டாங்க. ஏன்னா லக்னம் வலுத்து நிற்கிறதுனால. இந்த புதன் எந்த பாவர் தொடர்பும் இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. அறிவு விஷயத்தில் இவங்களை ஜெயிச்சிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு அறிவாற்றலும் நல்ல திறன்பட எந்த ஒரு விஷயத்தையும் செயல்படக்கூடிய ஒரு தன்மை உங்ககிட்ட இருக்கும். புதிய விஷயத்தை ஈஸியாக கற்றுக்கக்கூடிய ஆர்வங்கள் இருக்கும். எதையுமே எளிதில் கற்றுக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. அடுத்தது வந்து சிம்ம லக்னத்துக்கு மூணாம் அதிபதி லக்னத்தில் நின்னா, சிம்ம லக்னத்துக்கு மூணாம் அதிபதி வந்து சுக்கிரன். சுக்கிரன் லக்னத்தில் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது சிம்ம வீட்டில் நின்னாலும் தப்பு ஒன்றும் கிடையாது. இங்கே வந்து ரொம்ப அழகார அலங்காரம் தன்னை அலங்காரம் செஞ்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வங்கள் இருக்கும். ஆணாக இருந்தாங்கன்னா ஜிம்முக்கு போய் உடலில் ரொம்ப கட்டு மஸ்தாக வச்சுக்கக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. இவங்க வந்து துணை மீது ரொம்ப ரொம்ப பாசம் உள்ளவங்களாக இருப்பாங்க. துணை எந்த காலத்துலையும் விட்டு கொடுக்கவே மாட்டாங்க. துணை மீது ரொம்ப பாசங்கள் இருக்கும். ரொம்ப வந்து எதை இனிப்பான விஷயங்கள், இனிப்பான உணவுகளை ரசித்து சாப்பிடக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப நகைச்சுவை உணர்வு அதிகம் உள்ளவங்களாக இருப்பாங்க. இவங்க ஒரு இடத்துல இருந்தாங்கன்னா அந்த இடமே கலகலப்பாக இருக்குது. அந்த அளவுக்கு நகைச்சுவை உணர்வு உள்ளவங்க, அடுத்தவங்களை ஈஸியாக சிரிக்க வைக்கக்கூடிய தன்மை உள்ளவங்க. லக்னத்தில் சுக்கிரன் நிற்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. கலை ரசனை அதிகமாக இருக்கும். கலை மீது ஆர்வங்கள் ஜாஸ்தியாக இருக்கும். கலைத்துறைகளில் இவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு பங்கு இருக்குது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு தான் லக்னத்தில் சுக்கிரன் நிற்கிறது. அதே மாதிரி தான் எந்த ஒரு காரியத்திலையும் ரொம்ப முயற்சி எடுக்கக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. தொழில் அதே மாதிரி தான் ரொம்ப கிரியேட்டிவான தொழில் தான் உங்களுக்கு பிடிக்கும். இந்த உணவு சம்மந்தமானதில் புதுசு புதுசான உணவுகளை தயாரிக்கிறது, இல்லை ஆடை சம்மந்தமான அமைப்புகளில் புதிய ஆடைகள் உற்பத்தி பண்ணுறது, இந்த மாதிரி கலையில் வந்து புதுசு புதுசாக ஒரு விஷயத்தை கொண்டு வர்றது, இந்த மாதிரி தொழிலில் வேலையில் இவங்க சிறந்து விளங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. லக்னத்தில் சுக்கிரன் நிற்கிறது சிம்ம லக்னத்துக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி சகோதர இடத்துல பாசம் உள்ளவங்க தான், நல்ல முயற்சி உள்ளவங்க தான், வெற்றி அடைகிற அளவுக்கு முயற்சி எடுப்பாங்க. வெற்றி அடைகிற வரைக்கும் முயற்சி எடுக்கக்கூடிய ஆட்கள் தான். அடுத்தது கன்னி லக்னம். இந்த கன்னி லக்னத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் நின்னா என்ன செய்யும்? இது கொஞ்சம் ஒரு இடைஞ்சலான ஒரு அமைப்பு தான். ஏன்னா கன்னி லக்னத்துக்கு ஆகாத கிரகமே வந்து இந்த செவ்வாய் தான். மூணு எட்டுக்கு அதிபதி. இது வந்து லக்னத்திலேயே அமையும் போது கோபம் ஜாஸ்தியாக வரும். எதுக்கு எடுத்தாலும் கோபம். இங்கே லக்னத்தில் செவ்வாய் நின்று தசை நடத்துச்சுன்னா அவங்க எந்த நேரம் பார்த்தாலும் கோபம், டென்ஷன், ப்ரெஷரு இதுலேயே தான் இருப்பாங்க. கோபம் அதிகமாக இருக்குது. இதனால வந்து உடல் ரீதியான பிரச்சனைகள் வரக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில சமயங்களில் இந்த செவ்வாயுடைய தசையில் அவமான அசிங்கல் அசிங்கப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் வந்துரு இவங்களுடைய கோபத்தினால. இந்த மாதிரி கன்னி லக்னக்காரங்களுக்கு லக்னத்தில் செவ்வாய் நின்னுது அப்படின்னா அந்த கோபத்தை மட்டும் அவங்க குறைச்சிக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்பவே நல்லா இருக்கும். இந்த கன்னி லக்னத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் நிற்கிறது அப்படி ஒன்றும் பெரிய யோகங்கள் கிடையாது. சரி, அடுத்தது வந்து துலா லக்னம். துலா லக்னத்துக்கு மூணாம் அதிபதி வந்து குரு. இந்த குரு லக்னத்துல நின்னுதுன்னா இது ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான். நல்ல நேர்மையா இருப்பாங்க, நியாயமா நடந்துக்குவாங்க, நல்ல விஷயங்கள் இவங்ககிட்ட அதிகமாக இருக்கும், நல்லதுக்காக வளைஞ்சு போகக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. இதனால என்ன ஆகு அப்படின்னா சில சமயங்கள்ல ஏமாற்றங்கள் நடக்கும். இவங்களை அடுத்தவங்க ஈஸியாக ஏமாத்திடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்கள் வரும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரையும் கொஞ்சம் சந்தேக பார்வையோட பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. லக்னத்துல குரு நின்னுது அப்படின்னா துலா லக்னத்துக்கு இது ஒரு சிறப்பான ஒரு அமைப்பு தான். திக்பல அமைப்பு, நல்ல ஒரு ஸ்தான பலத்தை அந்த குரு அங்கே அடையும். பகை வீட்டில் இருந்தாலும் கூட திக்பலங்கிற ஒரு ஸ்தான பலம் அங்கே இருக்கத்தான் செய்யும். அதனால நல்ல ஒழுக்கங்கள் கண்டிப்பாக இருக்கும். என்னைக்குமே வழி தவறி போயிட மாட்டாங்க, நியாயமாக நடந்துக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதில் எந்த மாற்றமும் கிடையாது. சகோதரர் மீது ரொம்ப பாசம் கொண்டவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி எந்த காரியத்தை எடுத்தாலும் விடாமுயற்சினால வெற்றி அடையக்கூடிய ஆட்களாகவும் இவங்க கண்டிப்பாக இருப்பாங்க. விளையாட்டுத்துறையில பெரிய அளவில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் எல்லாத்தையுமே தரும். நல்ல சிந்தனைகளையும் நல்ல கருத்துக்களையும் அடுத்தவங்களுக்கு சொல்லக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டியாகவும் நல்ல உதாரணமாக வாழ்ந்துட்டு போகக்கூடிய ஒரு நல்ல ஒரு அமைப்பு தான் லக்னத்துல குரு நிற்கிறது. அடுத்தது வந்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு மூணாம் அதிபதி வந்து சனி. இந்த சனி லக்னத்திலேயே நிற்கிறது நல்லதான்னு கேட்டால் அப்படி ஒன்றும் நல்லது கிடையாது. லக்னத்துல சனி நின்னுது அப்படின்னா அந்த புடிவாதம், இன்னொன்று வந்து அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, கோவப்படுறது, குள்ள நரித்தனம், அடுத்தவங்களை ஏமாத்துறது, எப்பவும் அந்த சந்தேக பார்வையோடையே இருக்கிறது, அடுத்தவங்களை ரொம்ப எளிதில் நம்பாத ஒரு அமைப்பு, இந்த மாதிரியான ஒரு அமைப்புகளை தான் தரும். யாருக்கு வளைஞ்சு கொடுக்காத ஒரு குணங்களை தரும். ரொம்ப புடிவாதம் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா செவ்வாய் வீட்டில் சனி, அது லக்னத்திலேயே இருக்கும்போது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கு வளைஞ்சு கொடுக்கவே மாட்டாங்க. தான் செய்கிறது தப்புன்னு தெரிஞ்சாலும் அதைத்தான் செய்வாங்களே ஒழிய அடுத்தவங்களுடைய பேச்சை கேட்டு நல்லதுக்கு மாறவே மாட்டாங்க. இவங்களுக்கு அப்படி ஒன்றும் சகோதரர் மீது ரொம்ப பாசமெல்லாம் இருக்காது, எதிர்பார்ப்புகள் தான் இருக்கும். ஏன்னா வந்து லக்னத்திலேயே சனி நின்று மூணாம் வீட்டை பார்க்குது தன்னுடைய மூணாம் பார்வையால். அதனால சகோதரர் மீது பெரிய அளவுகளில் பாசங்கள் இருக்காது. எந்த ஒரு விஷயத்துக்கு முயற்சிகளை குறுக்கு வழியில் எடுக்கிறக்கூடிய ஆட்களாகவும் இருப்பாங்க. ஈஸியாக முன்னேறி போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஷார்ட்கட் எதுன்னு பார்த்து அதில் போகக்கூடிய ஒரு ஆட்களாகத்தான் இருப்பாங்க. அது சரியோ தப்போ, ஆனால் ஷார்ட்கட்டில் போகணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள். லக்னத்தில் சனி நிற்கிறது அப்படி ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது. எல்லா விதமான தவறான அமைப்புகளையும் அவங்களுடைய எண்ணங்களில் ஓடிக்கிட்டு தான் இருக்கும். லக்னத்தில் சனி சுபர் பார்வையோடு இருந்ததுன்னா மிகப்பெரிய நன்மைகளையும் செய்யும். இப்போ குரு அஞ்சாம் வீட்டில் நின்று இந்த லக்னத்தை பார்த்தது அப்படின்னா இது நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு தான். நல்ல குணங்கள் அவங்ககிட்ட இருக்குது, சகோதரர் மீது பாசங்கள் இருக்குது, சகோதரனால நன்மைகள் அடையக்கூடிய ஒரு அமைப்பு, எதுலேயுமே நல்ல நேர்மையாக முயற்சி எடுத்து வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்தையுமே தரும். ஆனால் எந்த சுபர் பார்வையும் இல்லாமல் தனிச்சு நின்னாலோ இல்லை வேற பாவ கிரகங்களாகிய செவ்வாய் ராகுடைய இணைவோ பார்வையோ இருந்ததுன்னா இன்னும் மோசமான ஒரு சூழல்களைத்தான் தரும். அடுத்தது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கும் மூணாம் அதிபதி சனிதான். இந்த தனுசு லக்னத்துக்கும் லக்னத்துல சனி நிற்கிறது அப்படி ஒன்றும் பெரிய நல்லது கிடையாது. என்ன அவங்களுக்கு கொடுத்தாலும் திருப்தி அடையவே மாட்டாங்க. அடுத்தவங்ககிட்ட இருக்கிறத பார்த்து பொறாமப்படக்கூடிய ஒரு அமைப்புகள் தான் இருக்கும். இப்போ சகோதரர் ரெண்டு பேர் இருக்கிறாங்க அப்படின்னா தனக்கு ரொம்ப அதிகமான ஒரு அமைப்புகளை கொடுத்தாலும் கூட தன்னுடைய சகோதரனுக்கு இருக்கிறது மேலதான் கண் இவங்களுக்கு இருக்குமே ஒழிய தன்கிட்ட இருக்கிறத வச்சு திருப்தி அடையவே மாட்டாங்க. லக்னத்துல சனி நிற்கிறது அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள் கிடையாது. இங்கேயும் அதே தான், குரு பார்வை இருந்ததுன்னா நல்லது, அந்த குணங்கள் கொஞ்சம் மட்டுப்படும், கொஞ்சம் குறையும், ஆனால் இருக்கத்தான் செய்யும், பெரிய அளவுகளில் இருக்காது. குரு பார்வை மட்டும்தான் இந்த லக்னத்துல சனியை மாற்றங்களை செய்யும். அப்படி இல்லை அப்படின்னா கொஞ்சம் கெடுபலன்கள் தான். இங்கே தனுசு வீட்டில் அந்த கெடுபலன்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஏன்னா குருவுடைய வீடாக இருக்கிறதுனால. ஆக விருச்சிக லக்னத்துக்கும் சரி தனுசு லக்னத்துக்கும் சரி லக்னத்துல சனி நின்னுதுன்னா சுவர் பார்வை இருந்தால் தான் நன்மைகள் இருக்கும், சகோதரர் மீது பாசங்கள் இருக்கும். அப்படி இல்லைன்னா எல்லா விதத்திலையுமே அது கெடுபலன்கள் தான் கண்டிப்பாக கொடுக்கும். அடுத்தது வந்து மகர லக்னம். மகர லக்னத்துக்கு மூணாம் அதிபதி குரு லக்னத்திலேயே நின்னுதுன்னா இது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். நீசமானாலும் கூட திக்பலங்கிற ஒரு அமைப்புனால நல்ல ஒரு ஸ்தான பலத்தை அடைஞ்சு சகோதரர் மீது ரொம்ப பாசங்கள் உள்ளவங்களாக இருப்பாங்க. நல்ல நேர் வழியில போகக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே முழுசா முயற்சி எடுத்து வெற்றி அடையக்கூடிய ஆட்களாக இருப்பாங்க. நியாய நேர்மை அப்படின்னு இருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. எந்த நாளும் வழி தவறி போக மாட்டாங்க. ஆன்மீக எண்ணங்கள் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். மற்றவங்களுக்கு வழிகாட்டியாகத்தான் இருப்பாங்க. இந்த மாதிரியான நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக இருக்கும். விளையாட்டுத்துறையில போனாங்கன்னா இவங்க பெரிய அளவுகளில் சாதிக்கக்கூடிய அமைப்புகளும் இருக்குது. லக்னத்துல குரு நிற்கிறது எல்லா விதத்திலையுமே சிறப்பு தான். மகர லக்னத்துக்கு நீசம்னு நாம் எடுத்துக்கவே வேண்டியதில்லை. இது சிறப்பான நன்மைகளை கண்டிப்பாக செய்யும். அடுத்தது கும்ப லக்னம். கும்ப லக்னத்துக்கு மூணாம் அதிபதி செவ்வாய். இந்த செவ்வாய் வந்து லக்னத்திலேயே நின்னுதுன்னா, பொதுவாக எந்த லக்னமாக இருந்தாலும் அந்த லக்னத்துல செவ்வாய் இருந்தது அப்படின்னா அந்த கோவங்கிற குணம் இருக்கும். அது சனி வீடுகள்ல செவ்வாய் வீடுகள்ல அந்த செவ்வாய் இருக்கும்போது அந்த கோவம் இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இன்னும் போட்டி பொறாமையோட சேர்ந்த கோபங்கள், நியாயமில்லாத கோபங்கள், எதுக்கெடுத்தாலும் கோபங்கள், ரொம்ப புடிவாதம், இந்த மாதிரியான அமைப்புகளைத்தான் செய்யும். இங்க சனி பார்வை சேர்க்கை இருந்துச்சுன்னா ரொம்ப மோசம்தான். அந்த ஜாதகர் வந்து ரொம்ப புடிவாதம், கோபம், யார் பேச்சையும் கேட்காத ஒரு நிலைமை, இந்த மாதிரி அமைப்புகளை தான் கண்டிப்பாக செய்யும். ஆனால் இவங்களுக்கும் இந்த செவ்வாயை குரு மட்டும் பார்த்துருச்சு அப்படின்னா இது மிகச்சிறந்த ஒரு நல்ல அமைப்புகளை செய்யும். இப்போ சிம்மத்திலிருந்து குரு பார்த்தது அப்படின்னா மருத்துவத்துல கண்டிப்பாக இருப்பாங்க. மருத்துவத்துல ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை தரும். நல்ல சிறந்த மருத்துவராகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கண்டிப்பாக தரும். ஏன்னா பத்தாம் அதிபதி லக்னத்தில் நின்று குரு பார்வையோடு இருக்கும்போது கண்டிப்பாக மருத்துவத்துறையில கண்டிப்பாக ஜெயிப்பாங்க.
இல்லை கட்டட கட்டுமான துறைகளில் ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாத்துலேயுமே ரொம்ப சிறப்பாக தரும். சுபர் பார்வை இங்கே ரொம்ப ரொம்ப முக்கிய செவ்வாய் இருந்தது அப்படின்னா. இன்னொன்று வளர்பிறை சந்திரனோட பார்வை இன்னும் குரு பார்வை விட சிறந்ததாக இருக்கும் செவ்வாய்க்கு. செவ்வாய்க்கு சந்திரனோட பார்வை வந்து ரொம்பவுமே நன்மைகளை செய்யும். இங்கே செவ்வாய் பார்த்தாலும் மருத்துவராகக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். லக்னத்தில் செவ்வாய், கும்ப லக்னத்துக்கு லக்னத்தில் செவ்வாய் நிற்கிறது கோபங்கிற ஒரு அமைப்பை தவிர மற்றபடி பெரிய அளவுகளில் மைனஸ் கிடையாது. சுபர் பார்வை இருந்ததுன்னா அது எல்லா விதத்துலையுமே ப்ளஸ்ஸான ஒரு அமைப்பு தான். விளையாட்டுத்துறையிலையும் பெருசாக ஜெயிக்கக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். கடைசியாக வந்து மீன லக்னம். மீன லக்னத்துக்கு மூணாம் அதிபதி வந்து சுக்கிரன். அந்த சுக்கிரன் லக்னத்திலேயே நின்னுதுன்னா இது ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு தான். லக்னத்தில் உச்சம் பெற்று மாளவிகா யோகத்தோட இருக்கும். நல்ல வீடு, வாசல், சொத்து, சுகம், காரு, பங்களா அப்படின்னு ரொம்ப சொகுசாக வாழக்கூடிய ஒரு அமைப்பு. துணை மீது ரொம்ப பாசங்களை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இது எல்லாத்தையுமே அந்த ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதும் தரும். ஆனால் சுக்கிரனோட தசை மட்டும் கெடுதலைத்தான் செய்யும். ஏன்னா அட்டமாதிபதி லக்னத்தில், மூணாம் அதிபதி லக்னத்தில், அதனால வந்து சுக்கிரனோட தசை வந்து பெரிய அளவுகளில் நன்மைகளை செய்யாது, அவமானத்தை கொடுக்கும், அசிங்கத்தை கொடுக்கும். பருவ வயசுல வந்ததுன்னா காதல் அப்படி இப்படின்னு போய் அதனால அவமானங்கள், அதனால சங்கடங்கள், அதனால விரக்தி, இது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு நிலைகளை தரும். ஆக சுக்கிரன் தசை வராதவங்க லக்னத்துல சுக்கிரன் நின்னுதுன்னா ரொம்பவுமே நல்லது. எல்லா விதத்துலையுமே ஃப்ளெக்சிபிளாக இருப்பாங்க. ரொம்ப தன்னை அலங்கரிச்சுக்கிறதுல ரொம்ப ஆர்வங்கள் இருக்குது, கலை ஆர்வங்கள் இருக்குது, இசை ஆர்வங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். மூணாம் இடத்துடைய முக்கிய காரகத்துவத்தில் ஒன்று தான் இந்த இசைங்கிறதே. இசைங்கிற ஒரு அமைப்பு, இல்லை இசையை ரசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, இது எல்லாமே மூணாம் இடம் தான் தரும். அது லக்னத்தில் சுக்கிரனாகி லக்னத்தில் நிற்கும் போது நல்ல பாடல்களை பாடக்கூடிய ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக செய்யும். இந்த மாதிரி எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செய்யும். சுக்கிரன் திசை மட்டும்தான் கெடுதலை செய்யும். மற்றபடி ஜாதகருக்கு வாழ்நாள் முழுவதுமே அந்த சுக்கிரனுடைய காரகத்தை கண்டிப்பாக அடைய வைக்கும். இன்னொன்று, வாழ்க்கையில் ஓரளவுக்கு முன்னேறிட்டாங்கன்னா அந்த நிலையிலேருந்து கீழே இறங்கவே மாட்டாங்க. ஏன்னா வந்து ஜாதகத்தில் லக்னம் வலுத்துருச்சு அப்படின்னா அவங்க இருக்கிற நிலையிலிருந்து கீழே இறங்காம இருந்துக்குவாங்க. அந்த மாதிரி ஒரு அமைப்புகளை கண்டிப்பாக தரும். ஆக பன்னெண்டு லக்னங்களுக்கும் மூணாம் அதிபதி லக்னத்தில் நின்னா என்ன செய்யுங்கிறத இந்த வீடியோவில் நான் ரொம்ப சுருக்கமாகவே சொல்லிட்டேன். இது வந்து மேக்சிமம் சரியாக தான் இருக்கும். மற்ற கிரகங்களுடைய சேர்க்கை, பார்வை இதெல்லாம் இருக்கும்போது சின்ன சின்ன மாற்றங்களும் இருக்கும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிடுங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.